நீங்கள் கடைக்கு போகும்போது உங்கள் அம்மாவோ இல்லை உங்கள் அப்பாவோ மொபைல் எடுத்து ஒரு கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுவாங்க. உடனே பணம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அது எப்படின்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நான் உங்கள் சுகிஷ்ணா, இது உங்கள் கிட்ஸ் கார்னர். ஃபஸ்ட்டு கியூஆர் கோடோடைய ஃபுல் ஃபார்ம் பார்க்கலாம். குயிக் ரெஸ்பான்ஸ் கோட், அதாவது வேகமாக பதிலளிக்கும் குறியீடு. பார்க்குறதுக்கு ஒரு டிசைன் மாதிரி இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் கட்டத்துக்குள்ளே அவ்வளோ இன்ஃபர்மேஷன் எப்படி அரங் அடங்கியிருக்கு. ஒரு நார்மல் பார்கோட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்லேருந்து ரைட் வரைக்கும் இருக்கிற டேட்டாவை மட்டும்தான் ஸ்டோர் பண்ணும். பட் கியூஆர் கோடில் பார்த்தீங்கன்னா left to right, top to bottom அப்படின்னு ரெண்டு டைரெக்ஷன்லையும் டேட்டாவை ஸ்டோர் பண்ணும். அதனால தான் ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ளே இதில் நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணிக்க முடியுது. ஒரு கியூஆர் கோட்டை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அது மூணு கார்னரில் பெரிய கட்டங்கள் இருக்கும். அதுங்க மூணு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கைட்ஸ். நம்ம ஃபோனை எந்த பக்கம் வச்சு ஸ்கேன் பண்ணாலும் நான் தான் கியூஆர் கோட் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அந்த மூணு கட்டங்கள் வந்து யூஸ் ஆகுது. இப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட்டுக்கு வரும். இந்த கியூஆர் கோடுன்றது கம்ப்யூட்டருக்கு மட்டும் புரியக்கூடிய ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ். இந்த லாங்குவேஜில் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் தான் இருக்குது, ஜீரோ மற்றும் ஒன்று. கருப்பு கட்டம் வந்து ஒன்று என்ற நம்பரையும் வெள்ளை கட்டம் வந்து ஜீரோ என்ற நம்பரையும் ரெப்ரசன்ட் பண்ணும். எல்லாமே இந்த பிளாக் அண்ட் ஒயிட் கட்டங்களுக்குள்ள அடங்கிரும். ஜீரோ மற்றும் ஒன்று அப்படின்ற காம்பினேஷனை வச்சு தான் இந்த எல்லா டேட்டாவும் எழுதப்பட்டிருக்கு. நம்ம ஃபோன் கேமரா இந்த ஆயிரக்கணக்கான ஜீரோவையும் ஒன்னையும் ரீட் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை இன்ஸ்டண்ட்டாக மாற்றிடுது. அது ஒரு வெப்சைட் அட்ரஸாக இருக்கலாம், கான்டாக்ட் நம்பராக இருக்கலாம், இல்லைன்னா யூபிஐ பேமெண்ட் இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இந்த கியூஆர் கோடில் ஒரு சின்ன இடம் கிழிஞ்சாலோ அல்லது அழுக்கானாலோ இந்த கியூஆர் கோட் ஒர்க் பண்ணும். ஸோ கியூஆர் கோடுன்றது நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு சூப்பர் பார் கோட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிட்ஸ் கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.